பெண் டிவி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற 1/5/2024 அன்று மதியம் 2 மணி அளவில் குரு பகவான் இதுவரை தான் சஞ்சரித்து வந்த மேஷராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி ரிஷபராசியிலே சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவானின் இந்த இடப்பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் பெறப்போகக்கூடிய பலாபலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக rishaba rasi அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். இதுநாள் வரை ராசிக்கு ஜென்ம ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலே சஞ்சரித்து விரயஸ்தானத்திலே சஞ்சரித்து சுப விரயங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது ஜென்ம குரு நற்பலன்களை பெரிய அளவில் தரமாட்டார் என்பது ஓரளவு உண்மை என்றாலும் ஜென்ம குரு வனவாசம் என்பதெல்லாம் முழுவதும் உண்மையில்லை. இன்னும் சொல்லப்போனால் பிருகு நந்தி நாடி ஜோதிட விதிப்படி கோச்சார குரு பிறப்பு சந்திரன் மேல் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்திலே குடியிருக்கும் இடத்தை மாற்றுதல், தேவையற்ற இடப்பெயர்ச்சி, அடிக்கடி பிரயாணங்கள் செய்தல் போன்றவை உண்டாகலாம். சந்திரன் பொதுவாக இருக்கும் இடத்தை தான் நாம் சந்திரன் இருக்கும் இடத்தை தான் நாம் ஜென்ம ராசி என்று கூறுகிறோம். சந்திரன் ஒரு குளிர்ச்சியான கிரகம். ஆகவே பிறப்பு ஜாதகத்தில் குளிர்ச்சியான கிரகமாகிய சந்திரன் இருக்கும் அந்த இடத்திலே ஜென்மகுரு சஞ்சரிக்கும் பொழுது நீர் சம்பந்தமான வியாதிகள், குளிர்ச்சியான கிரகம் சந்திரன், ஆகவே ஜலதோஷம் சம்பந்தமான வியாதிகள் இந்த காலகட்டத்திலே உண்டாகலாம். சந்திரன் தாயை குறிக்கும் கிரகம். ஆகவே கோச்சார குரு ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்திலே தாய்க்கு சிறிது தோஷம் உண்டாகும், தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். ஆகவே அது குறித்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக இந்த காலகட்டத்திலே வெளிநாடுகளில் அல்லது வெளி மாநிலங்களில் அல்லது வெளியூர்களில் கொஞ்சம் அலைந்து திரிய வேண்டி வரும். உத்தியோக பங்கம், உறவினர்கள் பகை, தன விரயம் போன்றவை இந்த காலகட்டத்திலே சிறிய அளவில் உண்டாகலாம். ஆகவே இவை குறித்தெல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். அதே சமயம் நற்பலன்களை பொறுத்தவரை ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வை மூலம் ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்த்து அதன் மூலமாக அந்த இடங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் மிகுந்த நற்பலன்களை கொடுப்பார். உதாரணமாக 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் குழந்தை பேருக்கான முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சி இந்த காலகட்டத்திலே வெற்றி பெறும்.
புத்திரப்பேற்றை குரு பகவான் ஜாதகருக்கு கொடுப்பார். ஜாதகர் புத்திரர்களால் நன்மை அடைவார், புத்திரர்களும் மேன்மையுறுவார்கள். அடுத்ததாக குரு பகவான் ராசிக்கு 7ஆம் பாவத்தை பார்ப்பதால் திருமணமாகாமல் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கட்டாயம் திருமணத்தை நடத்தி வைப்பார். குரு பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜென்ம குருவாக சஞ்சரிக்கும் பொழுது குரு பலம் இல்லை என்று சொல்வதெல்லாம் சரியாக வராது. ஏனென்றால் ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதால் தன்னுடைய பார்வை மூலம் குருபலம் இல்லை என்றாலும் தன்னுடைய பார்வை மூலமாக கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். அடுத்ததாக 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி அவர்களுக்கிடையே உள்ள உறவை மேம்படுத்துவார். அதுபோக குரு பகவான் தற்போது ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் ஜாதகரின் பாக்கியங்கள் பெருகும். பிதிர்ராஜித சொத்துக்கள் சம்பந்தம், அதாவது தந்தை வழி சொத்துக்கள் சம்பந்தமாக இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஜாதகருக்கு அது கிடைக்கும். தாய் தந்தையர் நலமடைவார்கள். ஜாதகருக்கு ஆன்மீக காரியங்களில் அதிகமான ஈடுபாடு உண்டாகும். வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது கைகூடும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு அஷ்டவர்க்கத்தில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலே குரு அஷ்டவர்க்கத்திலே இந்த ரிஷபராசியில் தற்பொழுது குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ரிஷபராசியிலே அதிகமான பரல்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். மற்றபடி அந்த இடத்திலே குறைவான பலன்கள் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நற்பலன்களின் அளவு குறையும். மற்றபடி ஓரளவு ரிஷபராசி அன்பர்களுக்கு தன்னுடைய பார்வை மூலம் முக்கியமான இடங்களை ஜென்ம ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் தன்னுடைய பார்வை மூலம் மிகுந்த நற்பலன்களையே கொடுப்பார்.